சீக்கிரம் இந்த இருபத்தாறு தேர்தலோட சீமானோட கதை முடிஞ்சுச்சு.
அனைவருக்கும் வணக்கம். புரோக்கர் சங்கர் என்ற Savukkushakar என்ற ஜியூலோ சங்கர் போன மாதம் வரை எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதுக்கப்புறம் திடீர்னு இந்த மாதம் வந்து இல்லை இல்லை நடிகர் விஜய் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ வாங்கின காசுக்கு வந்து கூவான் அப்படின்னு சொல்லி தெரியுது. போன மாதம் வந்து எடப்பாடி பழனிசாமியோட காசு வாங்கிட்டு எடப்பாடி பழனிசாமி தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பார் இப்படி இருப்பார், அவர் தான் மக்களுக்கு இதை செய்வார் அதை செய்வார் அப்படின்னு சொல்லி உருட்டிக்கிட்டு எடப்பாடிட்ட காசு வாங்கிட்டு எடப்பாடி முதலமைச்சர் அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி இப்போ விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு தான் விஜய் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து முதலமைச்சர், ஆ நடிகரை நாடாளக்கூடாதுன்னு Seeman வந்து சொல்கிறார் அப்படின்னு சொல்லி நம்மளை கடிச்சு வச்சிருக்கேன். அதோட ஒரு படி இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேன், Seeman பான்பு கதைகள் கதை கேட்க ரெடியா அப்படிங்கிறத சொல்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் Seeman கட்சி அழிஞ்சிரும், Seeman வந்து அழிஞ்சிருவார், அவ்வளோதான், Seeman வந்து முடிஞ்சிருவார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் Seeman வந்து இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி இந்த தற்கொலை பையன் வந்து கதறு கதன்னு கதறான். அதில் அந்த மாலதி வேற எப்பா அது பண்ணுற லூட்டி இருக்குதே, அப்படி இல்லைங்க இப்படி இல்லைங்க, அது ஜோடி பொறுத்தா கன்றாவதியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பக்கத்தில் ஒரு தற்கொலை இங்கெல்லாம் சேர்ந்து அவ்வளோதான், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் Seeman வந்து இருக்க மாட்டார், கட்சி கலைஞ்சிரும், Seeman வந்து அவ்வளோதான் முடிஞ்சிருவார், அவ்வளோதான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டுருக்காருங்க. ஆனால் பைத்தியக்காரா, இதே மாதிரி தான் வந்து பாஜக தலைவராக இருந்தார்ல முன்னாள் தலைவர் அண்ணாமலை, அவர் சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்புறம் நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சியே இருக்காதுடா, நான் அழிச்சு போடுவேன்டா ஒழிச்சு போடுவேன்டா, நான் பாஜகவோட மாநில தலைவரா அப்படின்லாம் உருட்டினார். அப்போ அண்ணன் Seeman வந்து சொன்னார், தம்பி நீ ஒரு மேஸ்திரி தான், நான் அந்த கட்சியோட ஓனரு, எடப்பாடி பழனிசாமியோட பாஜக கூட்டணி வச்சா உன்னை தூக்கி எறிஞ்சிரும், நீ வந்து தெருவில் தான் நிற்கணும், நான் வந்து இந்த கட்சியோட ஓனரா அப்படின்னாரு. அதே மாதிரி தான் நடந்துச்சு. அண்ணாமலை எங்கே இருக்காரு? அண்ணாமலை போய் எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்துட்டாரு, கட்சியோட தலைமை பொறுப்பை தூக்கிட்டாங்க. அப்போ அழிஞ்சது யாரு? அண்ணாமலை தான் அழிஞ்சார். அதே மாதிரி தான் புரோக்கர் சங்கர் வந்துட்டு அவ்வளோதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் அவ்வளோதான் அவ்வளோதான், என்னடா ஏதோ பெரிய ஒரு பெரிய ஏதோ ஒரு பெரிய ஹேர் மாதிரி நினச்சிக்கிட்டு இவனுக்கு தான் பெரிய இந்த அரசியலே கட்டுப்படுத்துகிற மாதிரி நினச்சிக்கிட்டு லூசுத்தனமாக உட்காந்துக்கிட்டு ஒரு மைக்கு ஒரு கேமரா ஒரு இது இருந்துச்சு, புரோக்கர்கிட்ட வந்து காசு வாங்கிட்டேன் விஜய்கிட்ட காசு வாங்கிட்டேன் அப்படின்னா விஜய்க்கு முட்டுக்கூடு வேணாங்களே, அதனால naamtamilarkatchi ரெண்டாயிரத்தி ஆறுக்கு இருக்காதுப்பா அப்படி இப்படின்லாம் ஏன்டா பேசுகிற லூசு பயலே அப்படி தான் கேட்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் மாலதிட்ட சொன்னால் மாலதி நம்பும். பக்கத்தில் ஒரு தற்கொலை உட்காந்துருக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் naamtamilarkatchiயே இருக்காதுன்னா மாலதி நம்புவோம். ஏன்னா மாலதி நம்புவோம் மாலதி நம்புவோம், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா மாலதியுடைய அறிவு வந்து அவ்வளோ அறிவு இருக்குது, அந்த அறிவை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் என்ன அங்கே என்னுடைய அது என்ன கணவர்னு சொல்கிறதா இல்லைன்னு சொல்கிறதா சீமான்ட்ட போட்டுப்பானே கொஞ்சம் ஒரு கஞ்சா கேஸில் உள்ளே போட்டாங்க ஆளு அப்படின்னு சொல்லி கதறிச்சுல அந்த மாலதிக்கிட்ட வேணா ஆ மாலதி மாலதி ரெண்டாயிரத்தி இருபத்தி Seeman கட்சியே இருக்காது மாலதி அப்படின்னு சொல்ல, இன்னும் பக்கத்தில் உட்காந்து தற்கொலை அவன்கிட்ட வேணா சொல்லு, அவன் வேணா வந்து ஒத்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இந்த வீடியோ போகிறதுக்கு காரணம் யாருன்னா இந்த சின்ன பையன் தற்கூரி இருக்கான்ல, இந்த தற்கூரி தான். அவன் வந்து எவ்வளோ தூரம் அந்த அணில் கூட்டத்தில் சேர்ந்து ஒரு காசுக்கா எப்படி கூறா அப்படின்னு சொல்லி பாருங்க. Seeman வந்து எல்லாரையும் மரம் நடு மரம் நடுங்கிறாரு. ஆனால் Seeman அந்த கூட்டத்தில் மரம் நட்டாரா? ஆனால் மரத்தை கட்டி பிடிச்சி கிஸ் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அதை வந்து எந்த அளவுக்கு வந்து வக்கரமாக பண்ணுறா பாருங்க. Seeman மரத்தை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு அப்படிங்கிறத அவன் அந்த அளவுக்கு இவர் வந்து மரம் நடவே இல்லை அப்படிங்கிறான். ஏன்டா பைத்தியக்கார நாயை, ஒன்று புதிய தலைமுறை வந்து செய்தியை பார்க்கணும். அதில் என்ன போட்டிருக்காரு அண்ணன் Seeman வந்து இந்த மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் வந்து மரியாதை செலுத்திட்டு மரம் நட்டிருக்காரு அப்படிங்கிறதான் செய்தி. இங்கே பாருங்கள், மரமே நட்டிருக்காரு. இந்த நாய் அதை பார்க்காம பார்த்துருக்கோம், பார்க்காமலாம் இருக்காது. என்னென்னா அவதூறு பரப்பணும், மரம் நட சொல்கிறாரே, மரம் வந்து நட்டாரா கிஸ் தான் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி. ஏன்டா கேவலமாக இல்லை உங்களுக்கு? சோத்தை இப்படியா நீங்கள் திங்கணும், இப்படியா நீங்கள் வந்து கேடுகேடுத்தனமாக வந்து விஜய்க்கு செம்பு தூக்கி Seeman ஐ வந்து டெகரேட் பண்ணி இப்படியாடா சாப்பிடணும்? ஏன்டா இப்படி சாப்பிட்றது? நீங்கள் வேறு ஏதாவது தொழில் பார்க்கலாமேடா. ஆல்ரெடி சொல்லுவாங்க இல்லையா, மாண்புமிகு மாண்பு அந்த மாதிரி வேலை பார்க்கலாம். மரம் நட்டிருக்காரு, மரம் நடவே இல்லை, மரத்தை கட்டி பிடிச்சா கிஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னா இதுக்கு இப்படி தான் கேட்க வேண்டி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பாம்பு பாம்பை பற்றி Seeman ஐ பேசியிருப்பார்ல, பாம்பு கடித்தா என்ன செய்யணும் அப்படின்னா பதட்டப்படக்கூடாது, அதே இடத்துல இருக்கணும். நம்ம அதே இடத்துல சும்மா இருந்தோம்னா பாம்பு விஷம் வந்து தலைக்கு ஏறாது, அதுக்குள்ளே நம்ம டாக்டர்கிட்ட போனோம்னா காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார்ல. அதை எடுத்து வச்சுக்கிட்டு இல்லை இல்லை Seeman வந்து கதை விட்றாரு, பாம்பு கடிச்சிருச்சுன்னா உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல கயிறை வச்சு இறுக்க கட்டிடணும், இருக்க கட்டாமல் அப்படியே பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்ட்டு பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். பதட்டப்படணுமா Seeman ஐ? பதட்டப்படக்கூடாது, ஒரே இடத்துல இருக்கணுங்கிறாரு. அது தப்பா, அது கதையா? இவன் என்ன சொல்கிறான், பதட்டமே படணும், நல்லா பதட்டப்பட்டு நல்லா அப்படியே குதிச்சு குதிச்சு காலில் கயிறை இறுக்கி கட்டிடணுமா. அப்புறம் பக்கத்தில் இந்த மாலதி வந்து இல்லை இல்லைங்க பதட்டப்படக்கூடாதுன்னு இப்போ சொல்லிட்டாங்க, இல்லைங்க கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு மாலதி சொன்னோன்னு அப்படியா, ஐயோ அப்போ இந்த கதை அந்த கதை அந்த கதை அப்படின்னு அவனுக்கு ஒரு இலவும் தெரில. அண்ணன் சொன்னதான் ஃபேக்ட்டு. அதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து எடுத்து போட்டிருக்காங்க. ஒரு பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம முதல்ல பதட்டப்படக்கூடாது. பாம்பு கடிச்சிருச்சு ரைட்டு அப்படின்னு நம்ம அதை மண்டையில் ஏற்றி ப்ரெஷர் ஏற்றினோம், ப்ரெஷர் அதிகமாக அப்போ பதட்டப்படக்கூடாது. என்ன பாம்பு கடிச்சிருச்சு ரைட்டு அப்படின்னு ஒரு மாதிரி கேஷுவலாக இருந்து அதுக்கப்புறம் நடக்காமல் ஓடாமல் என்ன பண்ணணும், அந்த இடத்துல கயிறை கீரை எதையுமே கட்டாமல் அந்த இடத்துல வந்து பச்சை தண்ணியை வந்து ஊற்றணும். அதாவது நல்ல தண்ணியை ஊற்றி அந்த இடத்துல முதல்ல இது பண்ணி லைட்டாக வந்து ஐஸ் மாதிரி வச்சு அதை வச்சுக்கிட்டு நடக்க ஓடாமல் அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போய் காப்பாற்றணும்னு அண்ணன் தெளிவாக பேசுகிறாரு. அவர் வந்து கோமாளியான், தெளிவாக பேசுகிறவர் கோமாளியான். இந்த நாய் வந்து எந்த நாய் எந்த கிறுக்கே சொன்னால் தெரியல, கயிறை வச்சு கட்டணும், பதட்டப்படணும். அதுக்கு உதாரணமாக Seeman காரர் நாலு பாம்பை தூக்கி போடுங்க, Seeman பதட்டப்படாமல் இருப்பாரான்னு பார்க்கலான்னு ஒரு பைத்தியம்தான் அவன். இவன் ஒரு தற்குறி, இவன் ஒரு லூசு பையன், மெண்டலு, அறவேக்காடு, எந்த அறிவும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்போ அவர் சொல்கிறார், Seeman வந்து ஒரு கதை சொல்கிறார். எப்படின்னா, அவங்க ஒரு ஊரில் ஒருத்தன் இருந்தானா, அவனை பாம்பு கடிச்சிருச்சான். மூணு நாள் வரையும் அவனுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, பாம்பு கடிச்ச எதுவுமே இல்லாமல் அவன் பாட்டில் இருந்தானா. ஆனால் திருப்பி அதே வரப்பில் போகும்போது அங்கே பாம்பு இருக்கிறத பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு, ஐயோ நேற்று இந்த பாம்பு தான் மூணு நாளுக்கு முன்னாடி கடிச்சிருப்போம்னு நினச்சி வந்து அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பதட்டப்படக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணமாக சொல்லியிருப்பார். உடனே இந்த நாய் அதை வச்சுக்கிட்டு ஐயோ மூணு நாள் கழிச்சா அவன் செத்து போயிருப்பான்ல, எப்படி மூணு நாளுக்கு அப்புறம் அவன் எப்படி சாகாமல் இருந்தான், அப்போ பார்த்தோன்னே செத்துட்டானா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னா அது ஒரு ஊமைக்கு ஒரு கதை சொல்கிறது.
அந்த விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் உண்மை இருக்கா இல்லையாங்கிறது இவே இருக்குது. இப்போது நம்ம வந்து ஒரு தேலம் டோலே கடிச்சிருதுங்க, நம்ம உணர்வு இல்லை, ஏதோ ஒன்று கடிச்சதை விட்டுறோம். ஆனால் நம்ம கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம உணர்வு, அந்த பதட்டம், அந்த ஒரு இது வரும்போது தான் சாவுங்கிறதான் வந்து நிறைய டாக்டர் சொல்கிறாங்கடா லூசு பயலே. இந்த இதை பேசுகிறாரு பாருங்க, இவரெல்லாம் டாக்டரு, இவங்களாம் வந்து அந்த பாம்புகளை டாக்டர் கார்த்திகேயன் சொல்கிறாரு, அவரும் பாம்புகளுடைய அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய ஆட்கள்லாம் சொல்கிறாங்க. ஆமாம், பதட்டப்பட்டால் தான் நம்ம சாவோம், பதட்டப்படாமல் இருந்தால் கூட விஷம் மேலே ஏறாது. இந்த இடத்துல கடிச்சிச்சுன்னா பதட்டப்பட்டு பதட்டப்படாமல் சரி என்னமோ கடிச்சிருச்சு அப்படின்னு இருந்தால் கூட ஒன்றும் ஆகாது. ஆனால் பாம்புன்னா அப்படி ஏறிடும். அப்போ கட்டி ஒரே கண்ணாடி நடந்தா அப்பா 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 அப்படின்னு சொல்லி இந்த நாய் கதறுது. எதனால கதறுதுன்னா சொல்கிறார் Savukkushakar, Seeman வந்து அந்த எதுக்கு போனார், மரங்களின் மாநாடு தானே போனார். அங்கே வந்துட்டு போனோடனே புலிகள் வந்தாச்சு, அணில்கள் வந்து வரலை, அணில் வந்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஏன் சொல்கிறாரு? அதாவது புலி உள்ளே நுழைஞ்சோடனே அணில் வந்து இல்லையா, அணில் வந்து வரலையா, அணில் காணாமல் போச்சான். அதை Seeman சொல்லிட்டாரான். எப்படி சொல்லலாம்? அது மட்டும் இல்லாமல் நல்ல கண்ணோட Seeman வந்து எப்படி ஒப்பிடுறாரு? நல்ல கண்ணு வந்து தெரிஞ்சுதான் நடிகர் பின்னாடி போயிருக்க மாட்டாங்க, நடிகன் வந்து அப்படியே நடித்து முடிச்சுட்டு ஒப்பனை அழைச்சிட்டு அப்படியே நாடலாம் அப்படின்னு சொல்கிறது எப்படி நீங்கள் ஏற்றுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மக்களை பார்த்து கேட்குறாரு. அது ஏன் வந்து நாடால் வரக்கூடாதா, ஏன் நடிகர் நாடால் வரக்கூடாதா? அப்படி பார்த்தா Seeman நீங்களே ஒரு நடிகர் தானே, நீங்கள் நடித்து தானே உங்களுக்கு அடையாளம் வச்சு அப்படின்னு Seeman நடிகர் என்னென்னமோ கதை விட்றான். இப்போது நடிகன் விஜய் வந்து ஒரு ஐம்பது வருஷமாக ஹீரோவை நடிக்கிறான். அதே மாதிரி அண்ணன் Seeman வந்து சில படங்கள் நடிச்சிருந்தா கூட, இப்போது ஒரு சில படம் டைரக்ஷன்லாம் வந்து பண்ணியிருந்தா கூட, இவர் தொடர்ந்து வந்து அரசியல் ஈடுபடுறாரு. தொடர்ந்து வந்து அவர் என்ன பண்ணுறாரு, மக்களுக்காக போகிறார். அது ரெண்டாயிரத்தி ஒம்பது இன்னும் அழிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் டைம் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பாஞ்சு வருஷமாக இவருக்கு வந்து சினிமா பின்போல இருந்தாலும் Seeman உக்கு பாஞ்சு வருஷமாக மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்கவர் இருக்கார். ஆனால் அந்த நடிகர் என்ன பண்ணுறான், நேற்று சா இன்னைக்கு வரையும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கான். ஜனநாயகன் படத்தை இன்ன வரை நடிச்சுட்டு நடிச்சு முடிச்சோன்னே நான் வந்து ஆ அப்படிங்கிறேன். அப்போ இது தப்புடா. நடிகனுக்கு என்ன தெரியும்? Seeman உக்கு மலையை பற்றி தெரியும், மரங்களை பற்றி தெரியும், தமிழ்நாட்டு பிரச்சனை எல்லாமே தெரியும், காவேரி பிரச்சனை, முல்லை பெரியார், பாலாறு ஆரம்பிச்சு இலங்கை தமிழர் பிரச்சனைலேருந்து ஆரம்பித்து இங்கே தமிழ்நாட்டு வளங்களை வந்து சு சுரண்டது எல்லாமே தெரியும் Seeman உக்கு. சாதி வாரி கணக்கு என்ன பிரச்சனை எல்லாம் தெரியும். நடிகன் விஜய்க்கு என்ன தெரியும்? பேப்பரை பார்த்து படிப்பான், அவன் தான் நடிகன். அவனுக்கு என்ன தகுதி இருக்குது நடிகன் விஜய்க்கு வர்றதுக்கு? அதை கேட்டால் எப்படி கேட்கலாம், வந்து கற்றுக்கு ஒரு நல்ல கண்ணு உடனே எப்படி ஒப்பிடலாம்? அப்போ காங்கிரஸோட Seeman தொடர்ந்து போய் இணைஞ்சிருக்கணும்னு, அதாவது இவன் பேசணும் அப்படிங்கிறதுக்காக இலங்கை தமிழர்கள் போர் நடந்துச்சு, அங்கே போய் ஆமக்கறி சாப்பிட்டு சொன்னார், ஐயோ அவர் சொல்கிறதெல்லாம் கதையாக இருக்குது கதையாக இருக்குது, அவ்வளோதான் Seeman வந்து அழிஞ்சிடுவார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்க மாட்டாரா அப்படின்னு லிட்ரலாக வந்து ஒரு வீடியோ போடணுமே, Seeman ஐ பற்றி பேசணுமே, நம்ம விஜய்கிட்ட காசு வாங்கிட்டோமே அப்படிங்கிறனால, ஆதவ அர்ஜுன் ரெட்டிகிட்ட வந்து காசு வாங்கிட்டோமே அப்படிங்கிறனால இஷ்டத்துக்கு உட்காந்து கதறி வச்சுருக்கான் இந்த பக்கி பையன். இந்த சவுக்கு நான் முன்னாடியே சொன்ன பார்த்தீங்களா, போன மாதம் யார் முதலமைச்சர்? எடப்பாடி. இந்த மாதம் யார் முதலமைச்சர்? விஜய். அடுத்த மாதம் அண்ணாமலை காசு கொடுத்தாருன்னா அண்ணாமலைகிட்ட ஏதாவது கட்சி ஆரம்பித்து அண்ணாமலை காசு, அண்ணாமலை தான் முதலமைச்சருமா. ஏன் நம்மளே காசு கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், Seeman தான் முதலமைச்சருமா. அப்போ காசுக்காக உடம்பு விற்கிற, நம்ம ஆல்ரெடி வந்து கார்த்திகை காசு சொல்லியிருப்பாங்க இல்லையா, காசுக்காக தோலை காட்டி உடம்பு விற்கிறவங்க அப்படின்னா இவ வந்து அதை விட ஒரு படி மேலே அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.